வந்தவாசி அருகே ஏரியில் மண் கொள்ளை, ஏரிக்குள் ஏரியை உருவாக்கிய மண் கொள்ளையர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் சலுக்கை கிராமம் மதுரா தாழம்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தது தாங்கல் ஏரி. இந்த ஏரி சுமார் 20 ஏக்கரில் அமைந்துள்ளது. இந்த ஏரியில் 70 ஏக்கர் மேலான விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகிறது. சமீபத்தில் அரசு அனுமதி பெற்று விவசாயிகள் தங்களது விவசாய நிலங்களுக்கு தேவையான மண் எடுத்துக் கொள்ளலாம் என அரசு அனுமதி அளித்திருந்தது. இந்த அனுமதியை வட்டாட்சியர் அலுவலகத்தின் மூலமாக பெற்றுக் கொள்ளலாம் என அரசு தெரிவித்திருந்தது. இவ்வாறாக அனுமதியை பயன்படுத்தி மண் கொள்ளையர்கள் தாங்கல் ஏரியில் இயந்திரங்களை பயன்படுத்தி லாரி மூலம் அனுமதி அளித்ததற்கு மேலாக மண் திருடப்பட்டுள்ளது. சுமார் அரை கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு 10 அடியிலிருந்து 6 அடி ஆழத்திற்கு மேலாக ஜேசிபி இயந்திரம் மூலம் மண் திருடப்பட்டுள்ளது. இதில் 500 லோடுக்கு மேலாக மண் எடுத்ததில் ஏரிக்குள்ளேயே ஏரி உருவாகி உள்ளது. இங்கு திருடப்பட்ட மண் தனியார் கம்பெனிக்கும் செங்கல் சூளைக்கும் விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய துறை அதிகாரிகள் கண்காணிக்காமல் உள்ளார்கள் என்று பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஏரியிலிருந்து வியாபார நோக்கத்திற்காக மண் திருடப்பட்டது குறித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்நிலையில் இந்த செய்தி தொலைக்காட்சியிலும் செய்தித்தாளிலும் வெளிவந்த பிறகு வந்தவாசி தாசில்தார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டதாக கூறப்படுகிறது.